ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் தான் உங்கள் பயணம் வித் பாண்டியன். ஒரு நியூ எபிசோடில் உங்களை வரவேற்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை பின்னாடி தெரிகிறது தான் அந்த புகழ்பெற்ற குடுமியான்மலை கோயில். நம்ம இங்கேருந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுறோம். குடுமியான்மலையிலேருந்து லடாக் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட பல்சர் ஒன் ஃபிஃப்டியில் தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்டாண்டு செட் பண்ணி பேக்லாம் இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு பேக்கு, அப்புறம் தேவையான திங்ஸ், ஹெல்மெட் எல்லாமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி லடாக் போக போகிறோம். மறக்காம நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம பல்சர் ஒன் ஃபிஃப்டியில் போய்ட்டு இந்த டெஸ்டினேஷனை அச்சீவ் பண்ணி இந்த லடாக் ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணணும். உங்களோட முழு ஆதரவு எனக்கு வேணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள் guys. Thank you so much. Next பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சேலம் போகணும். அங்கே தான் என்னோடய கோப்ரோ கேமரா ரிப்பேர் ஆகிருக்கு, சரி பண்ண கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு வாங்கிட்டு நம்ம போகணும். நெக்ஸ்ட் நம்ம இங்கேருந்து சேலம் போகிறோம். வாங்க போகலாம். மக்களே, நம்ம லடாக் சீரீஸில் பார்த்தீங்கன்னா கோப்ரோக்கு இப்போ தான் சர்வீஸ் பண்ணி மெமரி கார்டு வாங்கினோம். சங்கீதா மொபைல்ஸ் கர்நாடகாவில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கல, ஷார்ட்ஸ் மட்டும் தான் எடுத்து மொபைலில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் நம்ம கிளம்பி சேலத்தில் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு இங்கே பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூர்லேருந்து இப்போ போயிட்டுருக்கோம் லடாக் சீரிஸு. நம்ம சேனல் ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நம்ம பைக் ஒரு தடவை காமிச்சிருக்கேன் பாருங்கள் கோப்ரோவில். டேக் கட்டியாச்சு, டேக் கட்டி வண்டி ரெடியாக இருக்குது. கிளம்பலாம் மக்களே இங்கேருந்து. எப்படி காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெங்களூர் தாண்டி போயிட்டுருக்கோம் தும்கூருக்கு. புரியுது
Paper கேட்பாங்களோ?
அப்படியே கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வந்து டோல் தான் எடுக்கணும்.
உட்கார்றோம். ஏன் அப்படி பண்ற? நானே அன்கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்கேன்.
அவங்க அப்படியே டிக்கெட்டை கொடு.
ஆ ஆ வெயிட் வெயிட் வெயிட்
கொடு.
குடுற. எத்தனை நான் புடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் தெரியுமா?
ரெக்கார்டு ஆகுதா என்ன? கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தும்கூர் ரீச் ஆகிட்டோம். தும்கூர்லேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணோம். ஹுப்ளிலேருந்து கோவா போய் போமா இல்லை நேராக புனே மகாராஷ்டிரா மும்பை அப்படி தான் போவோம். நம்ம கோவா போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்து கேட்டுக்கலாம். இப்போ நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் மேலே இருக்கு. மெட்ரோ கிளம்பி சீக்கிரம் போகணும்.
நம்ம அதுக்குள்ள போயிருக்கணுமே, இப்ப எதுக்கு இதுக்குள்ள வந்தீங்க?
எவ்வளோ வேணாலும் ஏறலாம்.
லாஸ்ட் டைம் ஒரு ஸ்கூல்ல போயிட்டு
போதும், கட் பண்ணு கட் பண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடு.
ஏ உங்க கையில கொடுக்க முடியாது அருண்.
ஏ இது இதுடி டிராஃபிக் இல்லடி, டோல் பிளாஸா
டோல்ல நிப்பாட்டுறேன்.
விடு, அப்படியே தாரடு. ஓகே, இப்போ தும்கூர் கிட்ட போயிட்டு இருக்கோம். எங்களோட பிளான் பார்த்தீங்கன்னா ஹுப்ளி தான் நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனு. அது ரொம்ப இன்னும் ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்கு, அதனால போக முடியுமான்னு தெரில. ஸோ காய்ஸ், நம்ம எங்கேயாவது டென்ட்டு போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இப்போதான் தும்கூர் கிட்ட போயிட்டு இருக்கோம். டோல் பிளாஸா வந்து புடியே நீ எடுத்துட்டே வா. அந்த இது எடு, பக்கத்தில் இதான் எடு. கைஸ், நம்ம இப்போ பல்சர் ஒன் ஃபிஃப்டியில் தான் போயிட்டுருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ்நாடு ஸ்ரீநகர் லடாக் ரைடு வித் பாண்டியன். பார்த்தீங்கன்னா ஐஸா பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி நின்றுட்டு இருக்கா மக்களே. இப்போ ஒரு டோல் பிளாஸ்கிட்ட கொஞ்சம் நேரம் பிரேக் எடுத்திருக்கேன். நம்ம இந்த லடாக் பயணத்தில் இன்னைக்கு நேற்று மூணு மணிக்கு கிளம்புனோம். சேலத்தில் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையிலேருந்து இப்போ சேலத்துலேருந்து காலைல வண்டி எடுத்தோம். பெங்களூரில் பெங்களூர் ரீச் ஆகிட்டு ஒரு மூணு மணியை போல் ரீச் ஆனோம் பெங்களூர். இப்போ பெங்களூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தும்கூர் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டயர்டாக இருக்குது. அதான் எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு டென்ட் போடுறதுக்காக பார்த்துட்ருக்கேன். ஸ்டே பண்ணிட்டு நம்ம நாளைக்கு ரைடை கண்டினியூ பண்ணலாம். வாங்க எங்கேயாவது போய் இடம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இப்போ கர்நாடகாவோட பஸ்ஸு பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த வால்வோவில் தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வால்வோ சூப்பராக இருக்குது பஸ் எல்லாமே. ம் பஸ்ஸு மட்டும் போய்க்கிட்டு இருக்கு. இங்கே கிளம்புறோம். நம்ம தங்கத்துக்கு போய் பார்க்கலாம் மக்களே. சாப்பிட்றதுக்கு ஏதாவது போயிட்டு வாங்கணும்.
சாப்பிடவா?
சாப்பாடுக்கு ஏதாவது வாங்கிட்டு அப்புறம் நம்ம தூங்கணும். இந்த பெட்ரோல் பங்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த லடாக் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணி செலவு தான் மக்களே அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
சர்வ் நிக்குது பாரு.
நானும் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். என்னோடய சேனல் வந்து இன்னும் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, ஒரு சிக்ஸ்டீன் கே வச்சுருக்கேன். இன்னும் மானிட்டைஸ் ஆகலை.
நீங்கள் ஆதரவு கொடுங்க மக்களே. அப்போ தான் நம்ம வேறு இடத்துக்கு இது மாதிரி ட்ராவல் பண்ணோம்னாக்க காசு தான் பண்ணி இருக்க முடியும். நீங்களும் டிஜிட்டலாக எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Keep supporting. பைக்கை பார்க் பண்ணிட்டேன். இங்கே ஒரு ஹைவே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. சரி இங்கேயே நைட்டு சாப் சாப்பிட்டுடலாம்னு முடிவு பண்ணி இங்கே பைக் விட்டுட்டேன். உள்ளே போய்ட்டு வாங்க, சாப்பிட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலாம். யூடியூப் யூடியூப் மக்களே, இந்த ஹோட்டலில் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். சிக்கன் ரைஸும் சிக்கன் ரைஸும் ஆம்லேட்டும் ஆர்டர் பண்ணோம். சிக்கன் ரைஸ் வந்துருச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா?
ம் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஃபுட்டு இரநூறுவா மக்களே இந்த சிக்கன் ரைஸு. அப்புறம் ஆம்லெட் ஆர்டர் பண்ணிங்க. சரி நாங்கள் சாப்பிட்டு நான் போயிட்டு டென்ட்டெல்லாம் டென்ட்டுலாம் போட்டாச்சு. போயிட்டு ஸ்டே பண்ண போகிறேன். கண்டினியூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த லாக் வந்து இதுலேருந்து கண்டினியூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. ஒரு என்னோடய ட்ரீம் அது இந்த லடாக் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்னோடய டே டூ ரெண்டாவது நைட்டு வந்து இங்கே தும்கூர் அப்படிங்கிற இடத்துல வந்து கர்நாடகா ஸ்டேட்டில் ஸ்டே பண்ணுறோம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் பார்ப்போம். காலைல ரெடி ஆகிட்டு அடுத்த வீடியோ லாக் ஸ்டார்ட் ஆகும். இதோட தொடர்ச்சி. பாய் மக்களே. சிக்கன் ரைஸ்க்கு வந்து ஆனியனும் இந்த தால்ச்சாவும் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஆம்லேட்டு, இதுவே எனக்கு போதும் நைட்டுக்கு. நாற்பது ரூபாயா? சரி மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.